கைஸ், உங்ககிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ரசம் செம்மையாக இருக்குன்னு. இந்த ரசம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா, என்னோட பிரியாணி நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. என்னோட பிரியாணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான பிரியாணிலாம் கிடையாதுங்க. டாப் த்ரீயில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுக்குள்ளே வரும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த ரசத்துக்கு நான் அடித்து கேரண்டியாக சொல்லுவேங்க, டாப் ஒன்று அந்த டேஸ்ட்டில் இருக்கும், பக்கா ஒர்த்து. ஸோ இந்த ரெசிபி தான் எப்படின்றத சொல்கிறோம், வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு வந்து பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கடாய் எடுத்து வச்சுக்கிட்டோம். கடாய் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் வந்து எடுத்துக்கிறோங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே டேரெக்டாக வந்து தக்காளி தான் போட போகிறோம். தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி நல்லா பழமாக இருக்கணுங்க, அப்போ தான் ரசம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தக்காளி ரெண்டு கிலோ டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு நூறு கிராம் பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக வச்சுருக்கோம். இதோட ஸ்பைசியாக இருக்கட்டும், ஃப்ளேவராக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து ரசத்துக்குள்ளே சூப்பராக இறங்கணும். ஸோ அதனால தான் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு கருவேப்பிலை வெறும் இலையை மட்டும் எடுத்துக்கலாங்க. ஸோ வாசனை நல்லா சூப்பராக தூக்கி கொடுப்பாப்புல. இப்போ இந்த தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாம் தனியாக வேகிறதுக்கும் இது கூட நீங்கள் உப்பு சேர்த்து வேக வைக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நல்லா வாசனை சூப்பராக கிடைக்கும். அதனால் உப்பு வந்து இந்த டைம்லேயே ஆட் பண்ணிக்கிறோம். இரநூத்தம்பது கிராம் உப்பு வந்து இந்த டைமில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. தண்ணியை மட்டும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஆட் பண்ணிடாதீங்க. தக்காளி ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும். அந்த தக்காளியில் இருக்க தண்ணி ஃபுல்லாக இறங்கி நல்லா தக்காளி வேகணுங்க. ஸோ வெந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம பூண்டை வந்து போட போகிறோங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் தான் இதை வந்து நசுக்கி போடுவாங்க. அந்த மாதிரி பூண்டோட அளவு பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துருக்குங்க. சும்மா பூண்டு வாசனை கம கமன்னு தூக்கி கொடுக்கும். எடுத்த உடனே பூண்டை போட்டு நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. பூண்டு வந்து கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு வதக்கி விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வாசனை நல்லா கம கமன்னு வரும். பூண்டு மட்டும்தான் ரசத்துக்கு வாசனையை கொடுக்கும். ஸோ விட்டுறவே விட்டுறாதீங்க. பூண்டு காலில் பிடிச்சாச்சும் வாசனை கொடுக்க சொல்லி கேட்டுக்கோங்க. ஸோ ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த மசாலாவும் கிடையவே கிடையாதுங்க. வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும் தான். பிரியாணியில் வர மாதிரி இதெல்லாம் வருதுங்க. வெறும் ரஸ் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தாங்க. ஸோ மஞ்சத்தூள் இருபது கிராம் வந்து எடுத்துக்கங்க, ஓகேங்களா? சாரிங்க. ஸோ பிரியாணி மாதிரி இதுலேயும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு ஒரு லிட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு லிட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த புளி ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த மசாலாவை நல்லா கம கமன்னு கொதிக்க விடுங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து கரெக்டாக ஒரு இரநூறு கிராம் மிளகு வந்து அரைச்சி வச்சுருக்கோங்க. அரைச்சி வச்சிருக்க மிளகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பவுடராக பண்ணாதீங்க, கொஞ்சம் மைன்யூட்டாக பொடி பொடியாக இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர்லேருந்து பதிமூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறேங்க. எதனால் பன்னெண்டுலேருந்து பதிமூணு சொல்கிறோம்னா, நம்ம ஆல்ரெடி புளிக்கு தண்ணி ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் ஊற்றிருக்கோம், தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாம் சேர்த்து தான் பதினஞ்சு லிட்டர் லாஸ்ட்டில் வரும், ஓகேங்களா? இதுக்கப்புறம் இந்த ரசம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொதிக்க ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த டைமில் வந்து அப்படியே இறக்கி வச்சிருங்க. இப்போ தாளிப்பு வந்து ரெடி பண்ண போகிறோங்க. எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் வந்து எடுத்திருக்கோம். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு, சீரகம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்துருக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே இந்த தாளிப்பு பொருளை போட்டீங்கன்னா நல்லா அப்படியே கம கமன்னு பொரிய ஆரம்பிப்பீங்க. பொரிய ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா கரெக்டாக